விந்தை விட்டவன் நொந்து கெட்டான், விந்தை விட்டவன் நொந்து செத்தான். இந்த மாதிரி வார்த்தையில நிறைய பெரியவர்கள் வந்து அறிவுரைகளாவோ அல்லது பழமொழி மாதிரியோ நிறைய இடத்துல உச்சரிக்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு அவங்க சொன்ன உட்பொருளை வந்து நீங்க நுட்பமா அறிஞ்சிக்கிட்டா மட்டும்தான் இந்த வாக்கியங்களை அவங்க எதுக்கு சொல்றாங்கிறத முழுமையா நம்ம உள்வாங்க முடியும். இது வந்து நம்ம உணவுல வந்து பெரும்பான்மையா இருக்கக்கூடியது அரிசி. அந்த அரிசியில வந்து நம்ம சாதம் வடிக்கிறோம். அந்த சாதத்தை வந்து நீர் ஊற்றி அதை வந்து நம்ம வந்து அரிசியை பொங்கி சாதமாக்குறோம். திரும்ப வந்து அதில் இருக்கக்கூடிய நீரை வடிச்சிடறோம். இருந்தாலும் அந்த சாதத்துக்குள்ளேயும் நீர் இருக்கும் கோர்த்து. அந்த சாதம் வேகும் பொழுது அதுக்கு தேவையான அளவுக்கு நீரை உள்ளே இழுத்துக்கும். அந்த சாதத்தை நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிக்கலன்னா, அந்த சாதத்துல தண்ணியை ஊத்தலைன்னா ஒரு எட்டு மணி நேரம் கழிச்சு நம்ம அடுத்த நாள் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா அந்த சாதம் எவ்வளவுக்கு எவ்வளவு வெப்பம் ஏற்பட்டுச்சோ அந்த வெப்பம் ஏற்பட்ட அளவுக்கு அதை குளுமைப்படுத்துறதுக்கு நீரை ஊற்றணும். நீரை ஊற்றி அந்த சாதத்துல நீங்க நீர் ஊற்றி வச்சா மட்டும்தான் அந்த சாதம் கெட்டு போகாது. இல்லைன்னா இந்த விந்த விட்டவன் நொந்து கெட்டான், நொந்து போய் கெட்டான்ங்கிற மாதிரி அந்த சாதமாகப்பட்டது தனக்குள்ள வந்து ஈர்த்து வச்சிருக்கக்கூடிய நீரை வெப்பத்தினால வெளியே தள்ளி சாதம் நொந்து போயிடும். அந்த நொந்து போன சாதம் யாருக்கும் பயன் தராது. அதே போன்றுதான் விந்தை விட்டவன் நொந்து கெடுவான், நொந்து கெட்டான். என்னன்னா உடம்பு பூரா அக்கினி ஏறி உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தாது இவன் வெளியேற்றிட்டான், அதை வந்து குளிர்ச்சி பண்ணணும். அரிசியை வந்து சாதத்தை குளிர்ச்சி பண்ண மாதிரி இவன் உடம்ப வந்து குளிர்ச்சி பண்ணிக்கல அப்படின்னா மேற்கொண்டு இருக்கக்கூடிய நீரும் கசிஞ்சு வெளியேறி தூக்கத்திலேயோ இல்ல தன்னாலேயோ யூரின்லயோ கசிஞ்சு கசிஞ்சு வெளியேறி உடம்பெல்லாம் அப்படியே வந்து அவனுக்கு கலகலத்து நொந்து போயிடும். நொந்து போன சோறு மாதிரி இவன் உடம்பு யாருக்கும் பயன் தராது. நொந்து போன சோறை நம்ம சாப்பிட முடியாது. செடி செத்தைகளுக்கோ ஆடு மாடுக்கோ தான் வைக்கணும். அதுவுமே பெரும் குற்றம். நொந்து போன சாதத்தெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சாதத்துக்கே அந்த நிலைமைனா மனிதன் வந்து நொந்து போயிட்டான்னா எப்படி இருக்கும், அதெல்லாம் நினைச்சு பார்த்து இனிமே வந்து அதிகபட்சம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கல்யாணம் ஆனவங்களா இருந்தா, இல்லை இளம் வயது ஒரு இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேலே உள்ளவங்களா இருந்தா மாசத்துக்கு ரெண்டு தடவை விந்தோட பரிமாற்றத்தை நீங்க வெளியே எடுக்கலாம். அதை தாண்டி அதிகமாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இல்லை தவறான வழிமுறைகளை கற்றுக்கிட்டு அடிக்கடி விந்தை வெளியே எடுத்தீங்கன்னா விந்த விட்டவன் நொந்து கெட்டானுங்கிற மாதிரி சாதம் எப்படி நொந்து போய் நொழிச்சு போய் யாருக்கும் பயன்படாமல் இருக்கும், அதே மாதிரி உங்க வாழ்க்கையை ஆயிடுங்கிறது தான் உட்பொருளாக சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த விந்து விட்டவன் நொந்து கெட்டானுங்கிற பழமொழியோ அறிவுரையோ பொருள். இந்த பொருள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனிமே வந்து விந்து சக்தியோட மகத்துவத்தை தெரிஞ்சு அதை முறையாக பயன்படுத்தி வெற்றி மேலே வெற்றி பெறணும்னா நமக்கு விந்து சக்தி உடம்புக்கு ஆற்றலுக்கு ரொம்ப அவசியம். உச்சந்தலையிலேருந்து நகம் வரலும் இருக்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் வந்து விந்து சக்தி தான் ஆதாரம். பிராணன், அதாவது நம்ம சுவாசம் விடுறோம் பார்த்தீங்களா, அந்த பிராணனுக்கும் அந்த விந்து சக்தி தான் ஆதாரம். இந்த விந்து சக்தியால் தான் நீயும் நானும் இந்த உலகத்தில் ஜனிச்ச எல்லா மனிதர்களுமே பிறந்திருக்கோங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த அது கை வைக்கலாமா வேண்டாமா, வெளியே எடுக்கலாமா வேண்டாமா, விரயம் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்த மே மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.